modi அப்படின்னு கேட்டீங்கன்னா, குஜராத்தை உன்கிட்ட கொடுத்தாங்க, அங்க ஒரு பத்தாயிரம் முஸ்லிம்ஸை கொன்னீங்க. இந்தியாவை உங்க கையில கொடுத்தாங்க, லட்சக்கணக்கான முஸ்லிம்ஸை கொன்னீங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நீங்க சொல்லக்கூடிய அந்த பாரதம், எந்த பாரதத்தை நோக்கி நீங்க போறீங்க? இஸ்லாமியர்கள் எல்லாரையும் கொன்னு தீர்த்துட்டு தர ரேட்டுக்கு இறங்கிட்டாரு. அப்ப இவர்கள் வந்து ஏதோ ஒரு பீதியை மக்கள் மத்தியில கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றத நாம புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா இந்தியாவோட வேலையில்லா திண்டாட்டம் என்பது முப்பது சதவீதம் கிட்டத்துல இருந்தது. இப்ப அறுபத்தஞ்சு சதவீதமா இருக்கு இந்த பத்து வருஷத்துல. அரசு பணியாளராக பணி புரிந்து கொண்டு இருக்கும் இருநூத்தி இருபத்தி மூணு பேரை ஒரே நாள்ல வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க இன்னைக்கு டெல்லியில. அப்ப இது எல்லாம் எதை காட்டுது? பன்முகத்தன்மைன்றது இருந்தா மட்டும்தான் வளர முடியுமே தவிர எல்லாரையும் ஒரே அடையாளத்துக்குள்ள அடைக்கணும்னு முயற்சி செஞ்சா அந்த முயற்சி எப்போதுமே தோல்வியில் தான் முடியும். இடஒதுக்கீடுன்றதோட அர்த்தத்தையே நீங்க கெடுத்துட்டீங்க. எப்போ பத்து சதவீத இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தீங்களோ அன்னைக்கே இடஒதுக்கீடுன்றது அர்த்தமற்றதாக போச்சு. மத அடிப்படையில் தான் மக்கள் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா மத அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். சாதி அடிப்படையில் மக்கள் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா சாதி அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். நீ அப்ப ஏமாந்தவனை பார்த்து தானே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிற. கடந்த பத்து வருஷமும் வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் நீங்க பரப்புனது பூரா பொய் செய்தி தானே. ஏதாவது ஒரு உண்மை செய்தியை நீங்க பரப்புனீங்களா சொல்லுங்க பாப்போம். இப்படி இந்த மக்களை முட்டாளாக்கி வச்சதுதான் இவங்களோட இத்தனை ஆண்டு கால வேலை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
modi வர்சஸ் rahul அப்படிங்கிற மாதிரி சீன் வந்துருச்சு. முன்னாடி bjp மட்டும் இருக்குது, congress தேருமா அப்படின்னு இருந்தது, இந்தியா கூட்டணி தேருமா அப்படி ஒண்ணு இருந்தது. இப்போ நிலைமைகள் மாறி அப்படியே ஈக்குவலா வந்து நிக்கிற மாதிரி தெரியுது. இன்னைக்கு வந்து அமித்ஷா சொல்றாரு, modi சொல்றாரு, நடந்து முடிந்த இரண்டு கட்ட தேர்தலில் நாங்க நூறு சீட்டு எப்படியாவது ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. நூத்தி தொண்ணூறு தொகுதிகளில் தேர்தல் முடிஞ்சிருக்குது, நூறு சீட்டு தான் ஜெயிப்போம் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க, பாதி தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு சம அளவுல ஒரு போட்டியை கொடுக்கும் அளவுக்கு rahul வந்திருக்கிறார். இப்ப திடீர்னு இன்னைக்கு இன்னொன்னு சொல்லியிருக்கிறார் modi, பாகிஸ்தான் தலைவர்கள் rahul பிரதமராக வேண்டும் என்று விரும்புகிறார்கள், பாகிஸ்தான் congress ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறது, இப்படி ஒண்ணு சொல்றார். இதெல்லாம் எப்படி பார்க்கிறீங்க நீங்க?
அது இந்த இடத்துல நீங்க சொன்னதுல நான் ஒரு இடத்துல மாறுபட விரும்புகிறேன். அது சமமாக வந்து விட்டார்கள் அப்படின்னு. சமமா வரல, rahul வந்து நல்லா மேல வந்துட்டாரு.
மேல வந்துட்டார்.
ஆமா, rahul வந்துட்டாருன்னு சொல்றதை விட இந்தியா கூட்டணியே மேல வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் இந்த தேர்தல் அறிவிப்பதற்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மோடியோட ஸ்லோகன் என்னவா இருந்தது? ஆப்கி பார் modi சர்க்கார்.
ஆப்கி பார் modi சர்க்கார் தேதியெல்லாம் அறிவிச்சதுக்கப்புறம் ஆப்கி பார் bjp Sarkar, bjp Sarkar அப்படின்னு.
மோடிக்கா கேரண்டி,
ஆமா, மோடிக்கா கேரண்டி தனி, bjp Sarkar அப்படின்னு வந்துட்டாரு. முதல் கட்ட வாக்குப்பதிவெல்லாம் முடியும் போது என்டிஏ சர்க்கார் அப்படின்னு வந்துட்டாரு. bjp விட்டு இறங்கி முதல்ல modi மோடினாரு, அப்புறம் bjp பிஜேபினாரு, அப்புறம் இப்ப என்டிஏ என்டிஏன்னாரு. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு வரும்போதே என்டிஏ சர்க்காரையும் விட்டுட்டாரு. congress ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு என்னெல்லாம் கெடுதல் நடக்கும் தெரியுமா, மங்கள் சூத்திரக்கா எல்லாத்தையும் பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி பேச போயிட்டாரு.
தாலி எல்லாம் பறிச்சிருவாங்க
அப்படின்ற அந்த ரேஞ்சுக்கு தர ரேட்டுக்கு இறங்கிட்டாரு. அதாவது இந்த தெருமுனை கூட்டத்துல பேசுறவங்க கூட இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பேச்சை ஒரு பிரதமர் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு அவரோட உச்சகட்ட பயம். இதை தாண்டி நேத்தும் இன்னைக்கும் டெல்லியில ஒரு விஷயம் நடந்திருக்கு. நிறைய பேர் கவனிச்சாங்களான்னு தெரியல. நேத்து பாத்தீங்கன்னா டெல்லியில, அதாவது மே ஒன்னாம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறு ஸ்கூலுக்கு சைமல்டேனியஸா பாம் த்ரெட் இமெயில் போயிருக்கு.
எலெக்ஷனுக்கு முன்னாடி.
நேத்து மே ஒன்னாம் தேதி.
ஆமா, அந்த election வரப்போகுது டெல்லியில.
ஆமா, வந்திருக்கா. அப்ப அந்த பாம் த்ரெட்டுன்னா இதுல என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பள்ளியில ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னு ஒரு கணக்குக்கு வச்சுக்கோங்க. நூறு ஸ்கூலு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ், ஒன்றரை லட்சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸ் சேர்த்துங்க நாலரை லட்சம். அப்புறம் அங்கே ஸ்கூல்ல வேலை பார்க்குறவங்க அவங்க ஃபேமிலி எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேரை நேற்று ஃபுல்லா பீதியில உட்கார வச்சிருந்துருக்காங்க. உயிரோட இருப்போமா, இருக்க மாட்டோமா, செத்துட்டாங்களா, நம்ம ஆளுங்க இருக்காங்களா, பொழைச்சிட்டாங்களா, தப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு நேற்று ஃபுல்லா டெல்லியில ஐந்து லட்சம் மக்கள் வந்து பீதியில இருந்திருக்காங்க. இது நேத்து நடந்தது. இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டெல்லி உமன்ஸ் கமிஷன்ல அப்ப சேர்பர்சனா இருந்தது வந்து மல்லிவால் அப்படின்னு சொல்லி ஒரு லேடி ஒருத்தங்க. அவங்க இப்போ வந்து ஆம் ஆத்மியில எம்பியா இருக்காங்க. அவங்க பணியிடத்தை நிரப்புனை ஒரு இருநூத்தி இருபத்தி மூணு பேரை இன்னைக்கு காலையில, அதாவது மே ரெண்டாம் தேதி காலையில மொத்தமா வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அரசு பணியாளராக பணி புரிந்து கொண்டு இருக்கும் இருநூத்தி இருபத்தி மூணு பேரை ஒரே நாள்ல வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க இன்னைக்கு டெல்லியில. அப்ப இது எல்லாம் எதை காட்டுது? இவங்க எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி ஒன்பது வருஷம் ஆகுது, ஒன்பது வருஷம் பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பினான்ஸ் கமிட்டியில நீங்க வந்து அப்ரூவல் வாங்கல, நாற்பது பேருக்கு தான் அப்ரூவல் இருக்கு, நீங்க இருநூத்தி இருபத்தி மூணு பேரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த அப்பாயின்மெண்ட்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு லெப்டினன்ட் கவர்னர் ஒரே சிக்னேச்சர்ல இருநூத்தி இருபத்தி மூணு பேரை தூக்குறாரு. இதெல்லாம் யார மாதிரி இருக்குன்னு பாருங்க. நம்ம அம்மையார் ஜெயலலிதா எஸ்மா டெஸ்மான்லாம் போட்டு டப்பு டப்புன்னு எல்லாரையும் தூக்குனாங்களே, அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இவர்கள் வந்து ஏதோ ஒரு பீதியை மக்கள் மத்தியில கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்றத நாம புரிஞ்சுக்க முடியுது. நான் டெல்லியை தான் இப்ப க்ளோஸா வாட்ச் பண்றேன். நேத்து ஒரு விஷயம் நடக்குது, இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதை வந்து கோல்வால்கர் சொன்ன தத்துவம் தான். இந்து ஆட்சி வந்தால், இந்து மதத்தின் தலைமையிலான ஆட்சி வந்தால் ஐந்து சதவீதம் பேரை பணக்காரனாக்கிடு, மிச்ச தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேரை பரம ஏழைகளாக மாத்தி வச்சுக்கோ, அப்படி வச்சுக்கிட்டா எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு அதை நோக்கி தான் இப்ப இவங்க நகர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா இந்தியாவோட வேலையில்லா திண்டாட்டம் என்பது முப்பது சதவீதம் கிட்டத்துல இருந்தது. இப்ப அறுபத்தஞ்சு சதவீதமா இருக்கு இந்த பத்து வருஷத்துல. அவர் சொன்னது என்ன சொன்னாரு? வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னாரு. பத்து வருஷத்துக்கு கணக்கு போட்டீங்கன்னா இருபது கோடி வேலை கொடுத்துருக்கணும். இருபது கோடி வேலை அப்படின்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் மொத்த மக்கள் தொகையில பதினஞ்சு சதவீதம் பேருக்கு அரசு வேலையே கொடுக்க கொடுப்பேன்னு சொல்லியிருந்தார். ஆனா நடந்திருக்க உண்மை என்ன? அப்ப முப்பத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து இன்னொரு பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சி இருபது பர்சன்ட் ஆயிருக்கணும். ஆனா முப்பத்தஞ்சுல இருந்தது இப்ப அறுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு வந்திருக்கு.
ஆனா இப்போ rahul ஒண்ணு சொல்றாரு, இப்போ வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி இவர்களுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாமே பறிக்கப்பட்டிருக்குது. முப்பது லட்சம் பேரை வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் உள்ளவங்களை சேர்த்துக்கவே இல்லை, வேலைக்கு காலியா கிடக்குன்னு சொல்லியிருக்கு.
ஆமா, இது வந்து எப்படின்னா இடஒதுக்கீடுக்கு எதிரான அதிகாரிகள் வந்து உட்கா உட்கார்றாங்க பாத்தீங்களா பதவிகள்ல. உட்காரும்போது வேணும்னே இந்த ரெக்ரூட்மெண்ட்டே நடத்துறதே கிடையாது.
தகுதி இல்லை, அன்ஃபிட்னு சொல்ற சொல்றாங்க
நீங்க ரெக்ரூட்மெண்ட் போட்டா தானேங்க வருவாங்க. அப்ளிகேஷன் நான் போடணும்னா நீங்க ரெக்ரூட்மெண்ட் வச்சா தானே நான் அப்ளிகேஷன் போட முடியும். ரெக்ரூட்மெண்ட்டே நடத்துறது கிடையாது. நடத்தாமையே அப்படியே காலி இடங்களாகவே போட்டு வச்சிடுறது. போட்டு வச்சுட்டு அரசாங்கம் வேலை செய்யல, அரசாங்கம் வேலை செய்யல. அரசாங்கம் எப்படிங்க வேலை செய்யும்? இப்போ நீங்க உங்க யூடியூப் ஸ்டூடியோ வச்சிருக்கீங்க, அந்த இடத்துல நீங்க ஒரு நாலு பேராவது வச்சிருந்தா தானே வேலை பார்க்க முடியும். ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு ஏழு பேர் செய்யற வேலையை செய்யுன்னு சொன்னா அரசு அலுவலகங்கள்ல எப்படி வேலை நடக்கும்? இந்த மாதிரி இதை வந்து முன்னாடி பாத்தீங்கன்னா ராஜீவ்காந்தி பீரியட்ல வந்து ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் அப்படின்னு போட்டே விளம்பரம் வரும். S C S T special recruitment drive அப்படின்னு போட்டே வரும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி இதை ஒரு வேலையா எடுத்து செஞ்சார். அவர் அந்த குறைந்த காலம் அங்க பிரதமராக இருந்த டைம்ல பாத்தீங்கன்னா இது மாதிரி பல காலி இடங்களுக்கு ஆளே எடுக்காம இருக்காங்க பல ஆண்டுகளாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சார். இப்ப இதையும் அப்படி ஒரு வேலை செஞ்சாதான் நல்லா யோசிச்சு பாருங்க, முப்பது லட்சம் பணியிடங்கள் காலியாவே இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடங்கள்ல எல்லாம் வேலை எப்படி நடக்கும்? இதை தொடர்ந்து இந்துத்துவ பாசிச பாஜக செஞ்சிட்டு இருக்க வேலையை தான் நம்ம இதை நம்ம பார்க்கணும். இன்னொரு செய்தியும் இதோட சேர்த்து அவர் பேசியிருக்கிறார், அதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது தலைமைச் செயலகத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள்ல சுமார் தொண்ணூறு அதிகாரிகளுக்கு மேல எல்லாமே பார்ப்பன அதிகாரிகளாக தான் இருக்காங்க.
இருக்கிறாங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு, இந்த இவ்வளவு பேர் வேலை இல்லாமல் இருப்பதற்கு, வேலை அந்த அவங்களுடைய இடங்கள் வந்து நிரப்பப்படாமல் இருப்பதற்கே காரணம் என்னன்னா, இவங்களுக்கான பிரதிநிதிகள் அங்க இல்லை, பார்ப்பனர்கள் இருக்கிறதுனாலதான் இது நிரப்பப்படாம இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
உண்மைதான், உண்மை தானே.
அது இல்லாம மொத்தம் வந்து தொண்ணூறு இடங்கள்ல ஓபிசிக்கு வந்து மூணு, அப்புறம் வந்து எஸ்சிக்கு வந்து ரெண்டு, எஸ்டிக்கு வந்து ஒண்ணு, மொத்தமே ஆறு பேர், ஐந்து சதவீதம் பேர் தான் வந்து பார்ப்பனர்களா சமூகத்திலிருந்து இருக்கிறாங்க. இது எப்படி நியாயம் அப்படின்னு கேட்க.
அதோட சேர்த்து இன்னொரு செய்தியும் அவர் சொல்லியிருக்காரு. இந்திய அரசாங்கம் நூறு ரூபாய் செலவு பண்ணுதுன்னா நம்ம ஊர்ல வந்து கத்துட்டு போயிட்டாரு போல இருக்கு, டுவெண்ட்டி நைன் பைசே டுவெண்ட்டி எயிட் பைசேன்ற மாதிரி அவரும் அந்த பாயிண்ட்டை கரெக்டா சொல்றாரு. நீங்க மக்களுக்கு புரியுற லாங்குவேஜ்ல சொன்னாதான் மக்களுக்கு புரியும். அதனால அவருக்கு தெளிவா அதை சொல்றாரு. இந்திய அரசாங்கம் நூறு ரூபாய் செலவு பண்ணுதுன்னா அதுல பிசி, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி பிரிவை சார்ந்த அதிகாரிகள் அவங்களுக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்குன்னா ஆறு ரூபாய் தொண்ணூறு பைசாவை எவ்வளவு செலவு எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்றதுக்கான அதிகாரம் மட்டும்தான் இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி மூணு ரூபாயை எப்படி செலவு பண்றது அப்படின்ற அதிகாரம் பார்ப்பன அதிகாரிகளின் கையில் தான் இருக்கு. இது இவ்வளவு. இதுல ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, வட இந்தியாவில யாரும் பார்ப்பனர்கள்ன்ற வார்த்தையை நேரடியா பயன்படுத்த மாட்டாங்க. அது வந்து ஒரு சோசியல் டாபுன்னு சொல்லலாம். அவங்க சொல்லும் போதே பார்ப்பனர்னே சொல்ல மாட்டாங்க, பண்டிட்ஜி பண்டிட்ஜின்னு தான் சொல்லுவாங்க. பண்டிட்ஜி தான் சொல்லுவாங்க. ஏன்னா டெல்லிக்கு போயிருக்கும்போது கூட ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் இப்படிதான் சொன்னார், நீங்க you Chennai people, Tamil people, அவங்க ஒரு ஓட்ட இங்கிலீஷ்ல, நீங்களாம் நல்லா படிச்சிருக்கீங்க, நீங்களாம் பெரிய பெரிய இங்கிலீஷ்லாம் பேசுறீங்க, ஏன் நீயும் உங்க பிள்ளைய சேர்க்க வேண்டியதானையா ஸ்கூல்ல? இல்ல இல்ல படிப்பு வராதுன்னு சொல்லிட்டாங்க. யார் சொன்னாங்க? பண்டிட்ஜி சொல்லியிருக்காரு. அந்த கோயில்ல மணி ஆட்டுறவன் வந்து உன் பிள்ளைக்கு படிப்பு வராதுடான்னு சொன்னா சரின்னு கேட்டுக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலை rahul இப்ப மாத்துறாரு. அங்க வந்து இந்த பண்டிட்ஜின்றதை விட்டுட்டு அவர் டைரக்டா பிராமின் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. டெல்லி வட இந்தியாவில அந்த பிராமின்ஸை பிராமின்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம்.
இப்ப சமீபத்துல பதிவு ஒண்ணு படிச்சேன். அவர் வந்து ஒரு குஜராத்ல உள்ள ஒரு பெண்ணோட வந்து உரையாடுறார். அப்போ வந்து அவங்க சொல்றாங்களா, இந்தியாவை வந்து கடவுள் வந்து படைக்கும் போது வடக்கிலிருந்து படைத்தார். ரொம்ப அழகானவங்க காஷ்மீர்ல, அதோட கொஞ்சம் அழகு குறைந்தவங்க ராஜஸ்தான்ல, குஜராத்ல, அதை விட அழகு குறைஞ்சவங்க கர்நாடகாவில், ஆந்திராவில், ரொம்ப அழகு இல்லாதவங்க தமிழ்நாடு, அப்புறம் அதுக்கு கீழே இலங்கையில போனீங்கன்னா இன்னும் கருகருன்னு இருப்பாங்க.
தமிழ்நாட்டுல.
இப்போ இந்த நிறம், அழகு, வசீகரம், உடல் தோற்றம் இதெல்லாம் அப்படி மேலிருந்து கீழே வருது. அப்போ தெற்கே உள்ளவர்கள் வந்து ஆதங்கப்பட்டாங்க, எங்களை வந்து இப்படி அசிங்கமா படைச்சிட்டியே ஆண்டவரே அப்படின்னு கேட்டப்ப, கவலைப்படாத, நான் அறிவை வந்து நான் தெற்கிலிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு இங்க உள்ளவங்களுக்கு, தமிழ்நாட்டுல உள்ளவங்களுக்கு அறிவு அதிகமா கொடுத்து அப்படி படிப்படியா குறைச்சிட்டே போயிட்டாரு. அதனாலதான் நீங்க சவுத்துல உள்ளவங்க அறிவாளியா இருக்கிறீங்க, ஆனா அழகா இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம்.
இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன்.
அவங்க அவங்களுக்கு இப்படி ஒரு கதை வாட்ஸ்அப்ல சுத்துது. அது
இல்ல இதை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தை எளிமையா மக்கள் மனசுல பரப்பி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. அழகுன்றது வந்து என்னது அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்துல ஒரு அழகான பழமொழி இருக்குங்க, beauty lies at the beholder's eyes. பார்ப்பவனின் கண்ணுக்கு தான் அழகு. நான் உனக்கு கேட்கிறேன், யாராவது ஒருத்தன் வந்து எங்க அம்மா அழகா இல்லைன்னு சொல்லியிருக்கானா? எவனாவது சொல்லியிருப்பானா உலகத்துல? இதுவரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து இந்தியாக்காரனா இருக்கட்டும், சைனாக்காரனா இருக்கட்டும், ஜப்பான்காரனா இருக்கட்டும், நான் இந்த மாநிலம் அந்த மாநிலம்னு கூட சொல்லலை, உலகம் பூராமே எடுத்து யாராவது ஒருத்தன் எங்க அம்மா அழகா இல்லைன்னு சொல்லுவானா? அது எங்க அம்மா அவ்வளவுதான், எனக்கு அது போதும். சரியா? எங்க அம்மா இன்னும் கொஞ்சம் படிச்சவங்களாவோ இன்னும் பல விஷயங்கள் தெரிஞ்சவங்களா இருந்தா சந்தோஷம். ஆனா எதுவுமே தெரியலைனாலும் எங்க அம்மா எங்க அம்மா தான். அப்போ அழகு என்பது பார்ப்பவரின் கண்ணில் தான் இருக்கே தவிர இதை வந்து இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்த பரப்பி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அதே மாதிரி கடவுள் அறிவு கொடுத்தாரு. இது எப்படி இருக்குன்னா, பா பார்ப்பனர்கள் பிறவியிலேயே அறிவாளிகள் அப்படின்னு சொல்றதுக்கும், தெற்கில் இருப்பவர்கள் பிறவிய கடவுளே அறிவு கொடுத்துட்டாருன்னு சொல்றது ரெண்டுமே ஒரே முட்டாள்தனம் தான்.
ஆனா இது ஒரு பெரிய சேஞ்ச் தானே. அறிவு பார்ப்பனர்களுக்கு தான் அறிவு, அவங்க தான் பண்டிட்டுகள்னு சொல்லிக்கிட்டு இருந்த இடத்துல இப்ப தெற்கே இருந்து அறிவு வளருது அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய மாற்றம் தான்.
இல்ல, அதாவது அதுல இன்னொரு செய்தியை நான் சொல்லணும் உங்களுக்கு. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம், ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், டெல்லி போனீங்கன்னா சாலா மதராசி அப்படிம்பாங்க. சாலா மதராசி அப்படின்னு சொன்னா அதுக்கு சரியான அர்த்தம் எனக்கு பொருள் தெரியல. ஆனா லூசு பயல அப்படின்ற மாதிரி ஒரு இளக்காரமா சொல்லக்கூடிய அந்த மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம், சாலா மதராசி அப்படிம்பாங்க. இப்ப வந்து சாலா மதராசிலாம் இல்லை. இப்பெல்லாம் போனா, இப்ப ரீசெண்டா நான் போயிருக்க போதெல்லாம் எப்படி சொல்றாங்கன்னா, you are very intelligent people, very learn people, you speak good English. அவனுக்கு இங்கிலீஷ்னு கூட வராது, குட் இங்கிலீஷ் அப்படிம்பாங்க. என்ன ஒண்ணு, இந்தியா முழுவதும் ஒரு கற்பிதம் இருக்கு, இங்கிலீஷ் தெரிஞ்சவெல்லாம் அறிவாளி அப்படின்னு. அந்த ஒரு கற்பிதத்துல நாம ஒரு விஷயத்தை தெளிவா கையில பிடிச்சோம் அண்ணாவின் துணையோடு. தமிழ்நாடுனா இருமொழி கொள்கை மட்டும்தான், இங்கிலீஷு தமிழ் அவ்வளவுதான், கிளம்பு, மற்றெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு. இதை செய்யாம விட்டவங்க பூரா அங்க பூரா நாசமா போயிட்டான். அதுதான் பிரச்சனையே. இப்ப லேட்டாவது புரியுது அவனுக்கு. நம்ம ஹிந்தி படிச்சாலும் நம்ம இன்னும் இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இந்த ஹிந்தி ஹிந்தின்னு நாங்க சொல்றோம் பார்த்தீங்களாங்க, இந்த ஹிந்தின்னு ஒரு லாங்குவேஜே இருந்தது இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி. அதுக்கு அப்புறம் தான் இந்த லாங்குவேஜை உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அங்க இருந்த மக்கள் பல்வேறு மொழிகள் பேசிட்டு இருந்தாங்க. உத்தரப்பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா ஆவாதி, மைத்திரி, மைதிலி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மொழிகள் இருக்கு. ஹரியானால ஹரியான்வின்னு ஒரு மொழி இருக்கு, இருந்தது. அதெல்லாம் போயிடுச்சு, புழக்கத்திலே இல்லை. ஏதாவது கிராமப்புறங்கள்ல ரொம்ப ரிமோட்டான கிராமத்துல போனா மட்டும்தான் அவன் அவனுக்கு வந்து ஹிந்தி தெரியாதுன்றதுனால அதை பேசிட்டு இருப்பான். இப்படி இந்த மக்களை முட்டாளாக்கி வச்சதுதான் இவங்களோட இத்தனை ஆண்டு கால வேலை. இதுல இன்னொரு விஷயம் எடுத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல Congress இப்ப rahul பேசுற விஷயம் எல்லாம் பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அறுபதுல Congress ல இருந்தே துரத்தி விட்டுருப்பாங்க. இப்ப வந்து Congress எந்த கட்டாயத்துக்கு வந்துருச்சுன்னா, எப்படியாவது எங்களை காப்பாத்து, டெத் பெட்டு. கடந்த பத்து வருஷமும் டெத் பெட் ஆயிடுச்சு. டாக்டர்லாம் சொல்லுவாங்களே, என்னன்னே தெரியலங்க, it's miracle அப்படின்ற மாதிரி. அப்படி ஒரு மிராக்கிள் மாதிரி தான் Congress எந்திரிச்சு வந்திருக்கு. அந்த Congress எந்திரிச்சு வந்திருக்குன்னா அதில் ஒரே ஒரு தனி மனிதனின் உழைப்பு தான் அது, வேற யாரோட உழைப்பும் கிடையாது. இந்த கடந்த பத்து ஆண்டுகள், அதிலும் குறிப்பாக கடந்த ஐந்து ஆண்டுகள் rahulின் கடுமையான உழைப்பு ஒண்ணுதான். மகாத்மா காந்தி ஒரு விஷயம் சொல்லுவார், வெற்றி என்பது எப்படின்னா நாலு படிநிலைகள்ல வரும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஒரு தலைவனா ஆகிறது எப்படி ஆவானா நாலு படிநிலைகள் அப்படின்னு. முதல் படிநிலை வந்து ignore, they will ignore you.
புனரை இக்னோர் பண்ணதை சொல்றீங்களா?
பப்புன்றது இக்னோர் கூட கிடையாது, அது அதுக்கு அடுத்த ஸ்டேஜ். இக்னோர்னா முதல்ல rahul காந்தின்னு ஒருத்தன் இருக்கிறான்னே கண்டுக்கிறது கிடையாது. அவன் என்னப்பா முதல்ல என்ன சொல்லிட்டு இருப்பாரு, அவரு சக்கரவர்த்தி புள்ளப்பா, ராஜவம்சம்பா அப்படிம்பாரு.
அந்த இக்னோர் ஸ்டேஜுக்கு அடுத்தால தான் லாஃபிங் stage. They will people will laugh at you. அப்பதான் பப்பு பப்பு பப்புன்னு. அடுத்தால they will fight against you. இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
சண்டைக்கு வந்துட்டாங்க. ம்.
சண்டை போ எப்படின்னா வேற வழி இல்லை, rahul கூட சண்டை போட்டே ஆகணுன்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. Then you win. இதுதான் காந்தி சொன்னது. நம்ம நான் சொன்னது இல்லை, காந்தி சொன்னது நாலே step. They ignore you, they will laugh at you, they will fight against you. கடைசியா சொல்லிட்டார் then you will win அப்படின்ட்டார். சண்டை போட வந்துட்டான்னாலே நீ ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். புரியுதுங்களா? சண்டையில ஜெயிப்பியா இல்லை தோத்துருவியான்லாம் நீ யோசிக்க வேணாம். எப்போ வந்து இக்னோர் பண்ண இடத்துல இருந்து உன் கூட சண்டை போடுற இடத்துக்கு வந்துட்டான்னாலே நீ ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக ஜெயிச்சிருவாரு. இதுல நம்ம தோழர் நாதன் வந்து ஒரு அருமையா ஒரு விஷயம் அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு. என்னன்னா, modi அப்படின்னு கேட்டீங்கன்னா ராக்ஸ் டு ரிச்சஸ் அப்படின்றது தான் அவரோட இமேஜ். அதாவது ரொம்ப அடிமட்டத்தில இருந்து மிக உயரமான ஒரு இடத்துக்கு வந்தது. இவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா கிங் டு பீப்புள்ஸ் லீடர். அரச குடும்பத்தில இருந்து வந்த மாதிரி வந்தாலும் மக்களின் தலைவனாக மாறிட்டார். புரியுதுங்களா? modi யை வந்து மக்களின் தலைவனாக யாரும் இப்ப பாக்குறது இல்ல. modi யை வந்து அன்னைக்கும் யாரும் மக்களின் தலைவனா பார்க்கல. அவர் வந்து இந்துத்துவாவின் தலைவராக தான் பார்த்தாங்க. ஆனா rahul ஐ எப்ப மக்கள் எப்படி பாக்குறாங்க? மக்களின் தலைவராக பாக்குறாங்க. எப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல காந்திக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சதோ, மகாத்மா காந்தியை சொல்றேன், எப்படி ஒரு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சதோ அதை போன்ற ஒரு வரவேற்பை rahul எல்லா இடத்துலயும் வாங்கிட்டாரு. எல்லா இடத்துக்கும் போறாரு, எல்லாரு கூடயும் பேசுறாரு, எல்லாரையும் கட்டி பிடிக்கிறாரு. முக்கியமா வந்து நம்ம வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி இந்தியா முழுவதும் கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதோட முதல் ஸ்டெப்பு பார்லிமெண்ட்ல வச்சே modi யவே கட்டிப்பிடிச்சாருன்னு வைங்களேன். அங்க modi யை கட்டிப்பிடிக்க ஆரம்பிச்சவரு இந்தியா முழுக்க எல்லாரையும் கட்டிப்பிடிக்க ஆரம்பிச்சாரு. மக்கள் மனதில் ரொம்ப நெருக்கமாயிட்டார். அதுலயும் தமிழ்நாட்டு மக்களின் மனதில் ரொம்ப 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 நெருக்கமாயிட்டாரு அந்த கோவை சம்பத்து சம்பவத்துக்கு அப்புறம். யாருக்கு rahul ஸ்வீட் வாங்குறீங்க? எங்க அண்ணனுக்கு, எங்க அண்ணன் ஸ்டாலினுக்குன்னு அந்த சொன்ன ஒரு வார்த்தையில தமிழ்நாடு முழுக்க மொத்தமாவே rahul ஐ கொண்டாட தொடங்கி விட்டது. இப்படி மக்களின் தலைவனாக ஒருத்தர் உருவான பிறகு இந்த மாதிரி நான் ஒரு ஒரு சித்தாந்தத்தின் தலைவன், நான் ஒரு கூட்டத்தின் தலைவன் எல்லாம் சொல்லிட்டு இவங்க பப்புலாம் வேகாது. எந்த ஆமா, அதாவது ஸ்டாலினை வந்து ஒரு காலத்துல சொடலை சொடலைன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
தேசத்தின் தலைவராயிட்டாரு.
இப்ப எல்லாம் சுடுதே சுடுதேன்னு க கதறாங்க. அதே மாதிரி அவரை பப்பு பப்புன்னாங்க. இப்ப அவங்க பப்பு தான் வேக மாட்டேங்குது.
இன்னொன்னு, இப்போ modi வர்சஸ் rahul இந்த சண்டை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் பேசுறது அப்படின்றது. அதுல வந்து இப்போ rahul வந்து சொல்றாரு, நாங்க வந்து என்னென்ன செய்வோம் என்னென்ன செய்வோம், தேர்தல் அறிக்கை இதெல்லாம் வந்து பேசுறாரு அப்படின்னு கொஞ்ச நாள்ல வந்து இதை modi அழ ஆரம்பிச்சுவார் அப்படிலாம் பேசுறாரு. இந்த பக்கம் modi பாத்தீங்க அப்படின்னா குஜராத்ல இப்ப நேற்று பேசியிருக்கிறாரு, உங்க வீட்டுல ரெண்டு எருமை மாடு இருந்ததுன்னா அந்த ஒரு எருமை மாடை அவங்க தூக்கிட்டு போயிருவாங்க, congress கவர்மெண்ட் தூக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறார். தாலியை ஏற்கனவே சொன்னீங்க, தாலியை தூக்கி அறுத்துட்டு போயிருவாங்கன்னு சொன்னீங்க, இப்படி மாதிரி பேசிட்டு இருக்கிறார். அதுக்கு rahul பதில் சொல்றாரு, நான் வந்து மக்கள்கிட்ட இருந்து எதையும் எடுக்க மாட்டேன், மோடியோடைய நண்பர்கள் சிலர் இருக்கிறாங்க, நெருங்கிய நண்பர்கள், அவங்ககிட்ட வந்து பணத்தை வந்து எடுத்து மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்ற இந்த சண்டை எப்படி பார்க்குறது?
உண்மையை சொல்ல போனா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா rahul கொஞ்சம் அப்பாவியா தான் இருந்தார். இப்ப இருக்கிற அந்த ஷ்ரூட்னஸ் இல்ல அவர்கிட்ட. அந்த ஷ்ரூட்னஸ் வந்து, அதாவது நான் ஆரம்ப எப்பவுமே நம்ம பேசும்போதெல்லாம் சொல்லுவேன், அது திரைப்படமாக இருக்கட்டும், எந்த துறையாக இருந்தா இருக்கட்டும், இல்ல அதுதான் சொல்றேன், எந்த துறையா இருந்தாலும் சரி, ஒரு வாரிசுன்னு சொல்ற ஒரு காரணத்தினால மட்டும் ஒருத்தரால ஜெயிக்கவே முடியாது.
காங்கிரஸ்காரங்களே தலைவராக ஏத்துக்க மாட்டாங்க வர
அதன் பிறகு அவரோட உழைப்பு இருக்கணும், அவங்களோட திறமை இருக்கணும். அது ரெண்டும் இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றத நம்ம அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த வேலையை அவர் செஞ்சது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் வேற சொல்லியிருந்தாருங்க. இப்போ மோடியின் நண்பர்களின் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுப்பேன்னு சொன்னது மட்டும் இல்லை, இன்னொரு வேற சொல்லியிருந்தாரு.
கோடி
பதினாறு லட்சம் கோடி கடனை வந்து கார்பரேட்டுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, அதை பூரா மீட்டு விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
தள்ளுபடி பண்ண தொகை
அதாவது அரசாங்கம்ன்றது நல்ல அரசாங்கமா இருந்தா நீங்க இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்கக்கூடாது, நாங்க மக்களாகிய உங்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்றத சொல்லணும். அதுதான் இடதுசாரி சித்தாந்தம். இடதுசாரி வலதுசாரி வலதுசாரின்னு சொல்லிட்டே இருக்காங்களே, இதை நாம எளிமையா புரிஞ்சுக்கிறதுன்னா ரெண்டே விஷயம்தான். நீங்க நாட்டுக்கு என்ன செய்வீங்கன்னு ஒரு தலைவன் கேட்கறான்னா அவன் வலதுசாரி சிந்தனையாளர். இந்த நாட்டுக்காக இந்த தியாகத்தை செய், அதை செய், இதை செய், எல்லையில் ராணுவ வீரர்கள், அந்நிய நாடு படையெடுப்பு அப்படின்னா பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறான்னா அவன் வந்து வலதுசாரி சிந்தனையாளர்.
நீ பயமுறுத்துறதுன்னு சொல்றீங்க இல்லையா, அப்ப அதுலயே ஒண்ணு கேக்குறேன்.
நீட்டா
rahul gandhi பிரதமராக வேண்டும் என்று பாகிஸ்தானில் உள்ள தலைவர்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க எழுத்துப்பூர்வமாக உங்களால வந்து கையெழுத்து போட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு.
நல்ல கேள்வி. மத அடிப்படையில் தான் மக்கள் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா மத அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். சாதி அடிப்படையில் மக்கள் பிரிஞ்சிருக்கிறாங்கன்னா சாதி அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். உங்களை மாதிரி இடபிள்யூஎஸ் எல்லாம் கொடுக்க கூடாது. பாகிஸ்தான்லயே தலைவர்கள்லாம் விரும்புறாங்க அப்படின்னு சொன்னா rahul வந்து அமைதியா இருக்கும் ரெண்டு நாடும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. உன்ன மாதிரி திடீர் திடீர்னு கொண்டு போய் ஒருத்தனை போன போன எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடி கூட பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஃபிளைட்டை கொண்டு அனுப்பிச்சு விட்டு அது உடஞ்சி உள்ள உள்ள அரெஸ்ட் பண்ணி பெரிய சண்டை வரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அப்ப இம்ரான் கான் தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஒண்ணுமே பிரச்சனை இல்லாம தலை தீபாவளிக்கு வந்த மாப்பிள்ளை மாதிரி ராஜ மரியாதையா கொண்டாந்து இலையில விட்டு போயிட்டாரு,
நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடலாம் கொடுத்து
போட்டு பத்திரமா கொண்டாந்து இறக்கி விட்டு போனார்.
ம்
சோ இவர்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய அந்த பொய், பாகிஸ்தான் வந்து இந்தியாவை ஆக்கிரமிக்க பாக்குது ஆக்கிரமிக்க பாக்குது, அவனுக்கு உள்நாட்டுல ஏற்கனவே ஒரு லட்சம் தலைவலி இருக்கு. அவன் அதை பார்ப்பானா, இந்தியா கூட சண்டை போடுறதை பார்த்துக்கிட்டு இருப்பானா? ஒரு நாடு இன்னொரு நாடு கூட சண்டை போடுறதுன்ற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சு. இன்னும் அந்த பூச்சாண்டியை காமிச்சுக்கிட்டே modi வந்து ஏமாத்தலான்னு பாக்குறாரு.
இந்த அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறதுல இருந்து இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி எங்கேயோ வந்துருச்சு.
எங்கேயோ வந்தாச்சு.
அவங்க மத சார்பற்ற அரசை என்னைக்கு தேர்ந்தெடுத்தாங்களோ அன்னைக்கு அவங்களுடைய வளர்ச்சி நின்றுச்சு. டெமோக்ரஸி என்னைக்கு தேர்ந்தெடுத்ததோ அன்னைக்கு அதோட வளர்ச்சி வந்துருச்சு.
உண்மைதாங்க. பன்முகத்தன்மைன்றது இருந்தா மட்டும்தான் வளர முடியுமே தவிர எல்லாரையும் ஒரே அடையாளத்துக்குள்ள அடைக்கணும்னு முயற்சி செஞ்சா அந்த முயற்சி எப்போதுமே தோல்வியில் தான் முடியும். அதை வந்து பெரிய வளர்ச்சியும் வராது, எதுவுமே வராது. ஆக பாகிஸ்தான்ல மற்றவங்க எல்லாம் விரும்புறாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படணும். rahul gandhi தான் ஆக்சுவலா சந்தோஷப்படணும். பக்கத்து நாட்டுக்காரன் கூட நம்ம ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறான் அப்படின்ற அளவுக்கு அவர் எல்லார் மனதையும் கவர்ந்து இருக்கிறாரு. ஏன்னா அவனை என்ன நினைக்கிறான், ஒருவேளை இவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா பாகிஸ்தானுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்னு கூட ஆசைப்படலாம். இப்ப பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உறவு வந்து அவ்வளவு நல்ல ஒரு முறையில இருக்குன்னு சொல்ல முடியாது.
இந்தியாவை சுத்தி எந்த நாட்டோட நல்லுறவு இல்லை,
நாடோடிகள்னு நினைக்கிறேன். இவங்க பூரா போயிட்டு நம்ம வந்து சமையல் வேலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண பத்திரிக்கை வந்திருக்குன்னு அந்த வீட்டுல போயிட்டு உங்க கல்யாணத்துக்கு நாங்க சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்பாங்க. உடனே அந்த பொண்ணோட மாமா, எங்க மாமாட்ட தான் கேட்கணும். அந்த மாமா வருவார். அவர் பார்த்த உடனே சரி வா போலாம் அப்படின்ட்டு இவனுக்கு கிளம்புவாங்க. அப்ப இந்த கஞ்சா கருப்பு தான் சொல்லுவாப்புல, ஊர்ல ஒருத்தன் விடாம எல்லார்ட்டையும் சண்டை போட்டு தான் வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்பான். அது மாதிரி இவர் வந்த நாள்ல இருந்து சுத்தி இருக்கிற அத்தனை பேர்ட்டையும் வம்பிழுத்து எல்லாத்தையும் தகராறு பண்ணி எல்லாத்தையும் கெட்ட பேர் தான் வாங்கி வச்சிருக்கிறாரு. இது அவர் வாங்கிக்கிட்ட கெட்ட பேர் கிடையாது, நாட்டுக்கு வந்த கெட்ட பேர். மோடிக்கு கெட்ட பேர் தான் மோடின்னு சொல்லி அவரை கூப்பிடுறாங்க. இந்தியாவோட பிரதமர்ன்னு இருந்தாங்க கூப்பிடுறாங்க.
மாலத்தீவு வரைக்கும் பிரச்சனை இல்லை.
சின்ன மாலத்தீவுல கூட அசிங்கப்பட வேண்டிய அளவுக்கு அந்த வெளியுறவு நட்பு அப்படின்றது அந்த அளவுக்கு ரொம்ப கேவலமாக்கி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதான் பாக்கணும்.
எழுபது ஆண்டுகளா நேபாள் வந்து இந்தியாவுக்கு நெருக்கமான நட்பு நாடு. இந்திய நாணயத்தை அப்படியே கொண்டு போய் நீங்க போய் பயன்படுத்தலாம். இன்னைக்கு வந்து அவன் வந்து சீனாவோட நட்பு.
அது காரணம் என்ன? நீங்க பண்ண வேலை தானே. நீங்க ஒருத்தர் விடாம எல்லாத்தையும் வம்பிழுத்து சண்டை போட்டு என்னன்னா, ஒருத்தனை முதல்ல சின்ன ஆள் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. மாலத்தீவு அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைச்சு அவனை வம்பிழுக்கிறது. நேபாள் நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு வம்பிழுக்கிறது. போயிட்டு ஜோ பைடன் நீ எல்லாம் ஒரு ஆளான்னு அவர் அவர்கிட்ட போய் வம்பிழுக்க வேண்டியதுதானே. நீ அப்ப ஏமாந்தவனை பார்த்து தானே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிற. அமெரிக்கால போனா காலில் விழுவுற, இங்க வந்தா இங்க சின்ன நாடுன்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட எல்லாம் வம்பிழுக்கிற. முதல்ல ஒரு நாடுன்னா அது ஒரு இறையாண்மைன்னு ஒரு தத்துவம் இருக்கு. அந்த நாட்டுக்கு நாடுன்னு ஒரு அதிக அந்தஸ்து இருக்குன்னா அதை நாடு மாதிரி தான் கன்சிடர் பண்ணணும். அமெரிக்காவை எப்படி நீங்க மதிக்க மதிக்கிறீங்களோ அதே மாதிரிதான் மாலத்தீவையும் மதிக்கணும். இந்த கல்யாண வீட்டுக்கு வந்தா ஏ ஏழை சொந்தக்காரனுக்கும் பணக்கார சொந்தக்காரனுக்கும் ஒவ்வொரு மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி நீ ட்ரீட் பண்ணனா அப்புறம் ஊரே உன்னை காரி தான் துப்பும்.
ஆனா modi இப்ப லாஸ்டா ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு, எனக்கு ஒரே ஒரு கனவு தான் இருக்கிறது. குஜராத்தில் போய் பேசியிருக்கிறார், எனக்கு ஒரே ஒரு கனவு தான் இருக்குது, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுல சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள் ஆகுது, அந்த நேரத்துல இந்தியாவை வந்து ஒரு வளர்ந்த நாடாக மாத்தணும். அதை குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா பக்சித் பாரத் அப்படின்னு சொல்றாரு. ஒரு வளர்ந்த பாரதமாக அதை மாத்தணும். நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா எனக்கு வந்து குஜராத்தை ஆளை கொடுத்தீங்க, நான் சிறப்பா ஆண்டேன். அப்புறம் தேசத்துக்கு சேவையாற்றுறதுக்கு என்னை அனுப்பி வச்சீங்க, அந்த கடமையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், உங்களுடைய ஆதரவால தான் நான் அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிலாம் வந்து அந்த எரும மாடு கதை சொன்னார் இல்லையா, அதே கூட்டத்துல தான் இதையும் பேசியிருக்கிறார்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, குஜராத்தை உங்க கையில கொடுத்தாங்க.
அவங்களுக்கு அப்படி ஒரு இது இருக்கு இல்லையா, இப்ப குஜராத்தின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி அப்படியெல்லாம் குஜராத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஆள் இல்லையா. இப்ப நீங்க குஜராத்ல பின்னடைவு பின்னடைவுன்னு ஒண்ணு சொல்றீங்க, இப்ப modi களத்துல இறங்கிட்டார்ல, ஒரு மாற்றம் வராதா?
நான் கேட்குறேன், நீ குஜராத் தான் சொந்த மாநிலம் மாநிலன்றீங்களே, நீங்க குஜராத்லயாவது குஜராத்தில பேசியிருக்கீங்களா என்னைக்காவது? உங்க மக்கள்கிட்டயே அவங்களோட தாய்மொழியில கூட நீ பேச மாட்டீங்க. குஜராத்தை உன்கிட்ட கொடுத்தாங்க, அங்க ஒரு பத்தாயிரம் முஸ்லீம்ஸை கொன்னீங்க.
இந்தியாவை உங்க கையில கொடுத்தாங்க, லட்சக்கணக்கான முஸ்லிம்ஸை கொன்னீங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நீங்க சொல்லக்கூடிய அந்த பாரதம் எந்த பாரதத்தை நோக்கி நீங்க போறீங்க? இஸ்லாமியர்கள் எல்லாரையும் கொன்னு தீர்த்துட்டு அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க அப்படின்றதுதான் என்னோட பார்வை. ஏன்னா இவர்கள் வந்து ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு இப்பவும் தோல்வியின் அப்படியே வந்தாச்சு. இந்த ஒரு ரெண்டு ஸ்டெப் நடந்து போனா உள்ள உழ வேண்டியதுதான் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறமும் இன்னமும் இஸ்லாமிய வெறுப்பு இஸ்லாமிய வெறுப்புன்றதுதான் பேசிட்டே இருக்கிறார் நாடு.
ஆனா அப்ப நீங்க congress அதை நேர்மையா எதிர்கொள்ளல. அவங்க வந்து அமித்ஷா வந்து பேசுவது போல ஒரு பொய்யா ஒரு வீடியோ, இடஒதுக்கீடு எல்லாம் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா இட ஓபிசி இடஒதுக்கீடு, எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு ரத்து பண்ணிடுவோம்னு அமித்ஷா பேசுற மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி போட்டீங்க. இப்ப ரேவந்த் ரெட்டி அம்மா முதலமைச்சர் அவர் கூட போட்டுக்கிறாரு, நாடு முழுக்க பரவிருச்சு, அவங்க பதட்டம் ஆயிட்டாங்க. இப்போ வந்து ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் வந்து இல்ல இல்ல இடஒதுக்கீடை நாங்க ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறாரு, modi நாங்க செய்ய மாட்டோம் அப்படிங்கிறாரு. ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்தீங்கன்னா அப்புறம் அவங்களும் அப்படி என்ன பண்ணுவாங்க? அதை
ஏங்க, இடஒதுக்கீடுன்றதோட அர்த்தத்தையே நீங்க கெடுத்துட்டீங்க. எப்போ பத்து சதவீத இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தீங்களோ அன்னைக்கே இடஒதுக்கீடுன்றது அர்த்தமற்றதாக போச்சு. அதை தாண்டி நீங்க இன்னும் என்னெல்லாம் கூத்தடிக்க போறீங்கன்னு தான் மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்க இல்ல இல்ல அது பொய் வீடியோவாவே இருக்கட்டுமே, அமித்ஷா பேர்ல வந்த பொய் வீடியோவாவே இருக்கட்டும், நீங்க கடந்த பத்து வருஷமும் வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் நீங்க பரப்புனது பூரா பொய் செய்தி தானே. ஏதாவது ஒரு உண்மை செய்தியை நீங்க பரப்புனீங்களா சொல்லுங்க பாப்போம். இடஒதுக்கீடை கேலி கூத்தாக்குனது மட்டும்தான் உங்களோட வேலை. இந்த பத்தாண்டு கால சாதனையில இடஒதுக்கீடை கேலி கூத்தாக்கிட்டீங்க. சமூகத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள்னு ஒரு புதுசா ஒன்றை கொண்டு வந்து அட்லீஸ்ட் congress ஆவது இந்த வாக்குறுதியில கூட தெளிவா சொல்லியிருக்காங்க, அந்த இடபிள்யூஎஸ் நாங்க எடுக்க மாட்டோம், ஆனா அது எல்லா சாதியினருக்குமாக மாத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அதாவது congress ஓட வாக்குறுதியில நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ரிப்பேர் பண்ற வேலை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க புதுசா மக்களுக்கு நல்லதெல்லாம் இவன் என்னெல்லாம் தான் உடச்சி வச்சானோ அதை பூரா நான் சரி பண்ணுவேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
டேமேஜ் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அவங்க சரி செய்யறாங்க.
நீட்டு அதுக்கு என்ன சரி பண்ணணும், ஜிஎஸ்டி அதுக்கு என்ன சரி பண்ணணும்,
ஒரு நல்ல வீட்டை கட்டி கொடுத்தோம், அந்த குடியிருந்தவர் வந்து எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி வச்சுட்டாரு, மறுபடியும் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணணும்.
இப்ப மறுபடியும் வந்து எல்லாத்தையும் திருப்பி சரி பண்ணணுன்ற கண்டிஷன்ல தான் congress ஓட வாக்குறுதி இருக்கு. இவரோட வாக்குறுதி எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, என்கிட்டே கொடு, நான் இன்னும் வீட்டை உடைப்பேன் அப்படின்னு கேக்குறாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கிப்பாங்க அப்படின்றது என்னுடைய பார்வை.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.